மகேஷ், இந்து முன்னணி. நேற்று இன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு செய்தி பரபரப்பாயிட்டு இருக்கு. சீமான் வீட்டு காவலாளி கைது, சீமான் மனைவி பேட்டி, சீமான் கைதாவாரா, சீமான் விஜயலட்சுமி கேஸ் என்ன ஆச்சு, அந்த ஆய்வாளர் செய்து சரியா, இப்படி ஒரு பெரிய பரபரப்பான ஒரு செய்தி தமிழ்நாடு முழுவதும் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை ஊடகங்களும் இன்னைக்கு நிரம்ப செய்தி கொடுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா காலை முதல் இரவு வரைக்கும் சீமான் செய்தி தான். சீமான் தமிழ்நாட்டில் பேசும் பொருள் ஆயிருக்கார். யார் இந்த பேசும் பொருளை ஆக்குனது? ஆளுகின்ற திமுக தான் இந்த சீமானை பேசும் பொருளை ஆக்குனாங்க. கடந்த மாதம் பெரியார் சீமான் இழிவுபடுத்தி பேசிட்டார் அப்படின்னு பேசும் பொருளாக்கி ஆர்ப்பாட்டம், போராட்டம், சீமான் வீட்டு முற்றுகை, சீமான் வீட்டுல பெட்ரோல் கொண்டு போடுறாங்க. இப்படி ஒரு செய்தியை அப்படியே கட்டமைச்சு பெருசா காமிச்சாங்க. திமுக தந்திரமாக அரசியல் செய்யுதுன்னு அர்த்தம். இது எப்படி தந்திரம்? எப்ப அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு 13 மாசத்துல நமக்கு தேர்தல் சந்திக்க போறோம். தமிழ்நாட்டில் தேர்தல் வாக்காளர்களை வாக்கை அறுவடை செய்ய போறாங்க திமுக. அப்போ இதுக்கு முன்னாடி திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அதை பத்தி பேசணுமா இல்லையா? தமிழக ஊடகங்கள் அதை பத்தி விவாதம் பண்ணணுமா இல்லையா? திமுக ஆட்சிக்கு வர சொல்ல 500க்கும் மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதி எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றுறாங்க? மாதம் மாதம் மின் கட்டணம் நடந்துச்சா? கேஸ் விலை குறைக்கிறேன், பெட்ரோல் விலை குறைக்கிறேன் நடந்துச்சா? அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க இன்னைக்கு, அது பேசும் பொருளா ஆகல. ஒட்டுமொத்த அரசு வேறு வீதியில வந்து கத்தலாம், இந்த அரசு எங்களை ஏமாத்திருச்சு, வந்துச்சு வந்து வஞ்சிச்சிச்சு, எங்களுக்கு எந்த விதமான அந்த தேர்தல் வாக்குறுதியில் சொன்னக்கூடிய ஒரு செயலும் செய்யல. அரசு ஊழியர்கள் இன்னைக்கு பாதிக்கப்படுறான், அவனுடைய ஊதியத்தை ஒழுங்கா கொடுக்க முடியல, அரசு ஊழியருடைய கோரிக்கை நிறைவேறல. அதே போல டாக்டர்ஸ், அதே போல நர்ஸ், அதே போல பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்கு ஓய்வு நேரமா ஆசிரியர் பண்றாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள், அதே போல பகுதி நேரமா அந்த டீச்சர் ட்ரைனிங் முடிச்சாங்க பாருங்க. இப்படி பல்வேறு விதமான தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்தாங்க திமுக. இந்த பிரசாந்த் கிஷோரை வச்சு ஓட்டு அறுவடை பண்ணாங்க. வராரு தான் ஸ்டாலின், வராரு ஸ்டாலின் ஒரு பாட்டு போட்டு ஏமாத்தி ஓட்டு வாங்கினா. இப்ப தேர்தல் வரப்போகுது, மக்கள் கேட்கணுமா இல்லையா, உன் தேர்தல் வாக்குறுதி என்னடா ஆச்சு அப்படின்னு. அந்த வாக்குறுதியை மறைக்கணும், மக்களை மடமாற்றம் செய்து சீமான் கைது செய்யப்படுவாரா? டேய், சீமான் கைது செய்யப்பட்டாங்கன்னா அவன் ஒரு செல்லா காசு அரசியல், அவனால ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல தமிழ்நாட்டுல. அவனை ஒரு பாருங்க, நேற்று முந்தின நாள் காளியம்மாள் விலகல், அதுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி, அதுக்கு முன்னாடி அந்த நாம் தமிழ் கட்சி எல்லாம் விலகி போறான். அது செய்தி ஆகிட்டு இருக்கான். நாம் தமிழ் செய்தி ஆகுறது தமிழ்நாட்டுல ஒரு காசு கொடுத்து இந்த திமுக மறைமுகமா செய்தி ஆக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? தமிழ்நாட்டுல இந்த ஓட்டு அரசியல், இந்த ஓட்டு வாங்கணும் பாருங்க, ஏமாத்தி ஓட்டு வாங்கணும். இப்ப இங்க நடக்குது பாருங்க, இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த தமிழக மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. இந்த தமிழ்நாட்டுல எதை பத்தி பேசணும்? இந்த தமிழ்நாட்டுல ஒரு பையன், ஒரு சின்ன பையன் மாணவன் வந்து ஒரு கிராமத்துல வண்டி வாங்கிட்டு ஓட்டிட்டு போறான். வண்டி வாங்கி ஓட்டுறதா கையை வெட்டிருக்காங்க. அது பேசணுமா இல்லையா? இன்னும் அந்த மலம் குடிச்சு தண்ணி பீ தண்ணி குடிச்சாங்க இந்த வேங்கவையில், அதை பத்தி பேசணுமா இல்லையா? பாலியல் கொடுமை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு முழுவதும், பல ஊர்கள்ல பல்வேறு விதமான வழக்குகள்ல காவல்துறையே பல வழக்குகளை கைது பண்ணிருக்காங்க.
ரயில்ல எத்தனை விஷயங்கள், பெண் பாலியல் பலாத்காரம், இதெல்லாம் பேசணுமா இல்லையா? இது பேசும் பொருள் ஆகணுமா இல்லையா? இந்த உதவாக்கரை சீமான், செல்லா காசு சீமானை பேசும் பொருள் ஆக்கி வச்சிருக்கான். சீமான் கைது செய்யப்படுவாரா? ஏன்னா நான் நகர சீமான் கைது செஞ்சா நாட்டுக்கு இந்த காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகல், திமுக நாம் தமிழர் கட்சியில மக்கள் எல்லாம் விலகி விலகி போறான். ஏன்னா திமுக நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் என்ன பெரிய அறிஞர்களா, இல்ல சயின்டிஸ்டா, இல்ல முன்னாள் மக்களுக்கு சேவை செய்த மேயரா, கவுன்சிலரா, எம்எல்ஏவா, என்ன பொறுப்புல இருந்தான் அவன்? ஒரு காலி பையன் கூட்டம், அந்த காலி பையன் கூட்டத்துல ஒரு காலி பையன் 4 பேர் வெளியே போறானா அது செய்தி ஆகுது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க, சீமான் சீமான் சீமான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஆளுகின்ற இந்த திமுக திராவிட மாடல் அரசாங்கம் மக்களை கவன திசை திருப்பி விட்டு விட்டு அவங்க கவனத்தெல்லாம் சீமான் பக்கம் கொண்டு போயிட்டாங்க. இப்ப தேர்தல் வரப்போகுது, இந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாச்சா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? எத்தனை பேர் இன்னைக்கு இந்த நாட்டுல போராட்டம் இருக்காங்க, எல்லாம் அமைதியா இருக்காங்க. இன்னைக்கு சாராயத்தை ஊத்தி தமிழ்நாட்டு மக்களை மடை மாத்தி, சீமான் விஷயத்தை மடை மாத்தி இந்த வருகிற தேர்தலில் திரும்ப ஓட்டு அறுவடை பண்ண பாக்குறாங்க. நாம பேசக்கூடிய விஷயம் எதுவா இருக்கணும்? தமிழ்நாட்டுல தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? கெட் அவுட் ஸ்டாலின், அதை பத்தி நம்ம பேச வேண்டிய சூழல். இன்னைக்கு சீமான் பத்தி நம்ம பேச வேண்டியதான். சீமான் இங்க பேசும் பொருள் ஆகக்கூடாது. பேசும் பொருள் எதுவாக வேண்டும்? திமுகவுடைய